பல்டி அடித்த வானிலை தமிழ்நாட்டிற்கு ஒரு எச்சரிக்கையும் காத்திருக்கு. என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வானிலையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். கடந்த சில நாட்களாக, அதாவது ஏழு முதல் பத்து நாட்களாக நல்ல மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கடுமையான கனமழை சில மாவட்டத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர், சில மாவட்டங்களில் பதினைந்து சென்டிமீட்டர், ஒரு சில இடங்களில் எட்டு முதல் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானது எல்லாமே நம்ம பார்த்தோம். விடிய விடிய கனமழையும் ரொம்ப தீவிரமா இந்த செப்டம்பர் மாதத்துல பதிவாச்சு. சில மாவட்டங்கள்ல கூடுதல் மழையும் பதிவாயிருக்கு. அதாவது எதிர்பார்க்கப்பட்ட மழை பொழிவை விட, பதிவாக வேண்டிய சராசரியான மழை பொழிவை விட கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது சில மாவட்டத்திலையும் பதிவாகியிருக்கு. இதே மழை எல்லா நாளுமே தொடருமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ஆஃபரில் பெஸ்ட் செல்லிங்கில் போயிட்டுருக்கு. நீங்கள் வேணும் அப்படின்னா அதை வாங்கி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழை காலங்களில் தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்பட்டு வருது. கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கியிருக்கு. குறிப்பாக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Salem, கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என பல்வேறு பகுதிகள் நம்ம சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி கடலோர மாவட்டத்திலும் பல இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தொடர்ந்து தினந்தோறும் பதிவாகி வருகிறது. இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு தேதி சொல்லியிருந்தோம். செப்டம்பர் இருபத்தி நான்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் நிறைய மாவட்டங்கள் இப்போ தண்ணீரிலேயும் மிதந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக வட சென்னை பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரத்துல எல்லா இடத்துலையுமே நல்ல மழை பொழிவு, நல்ல ஒரு தீவிர கனமழை பதிவாச்சு. Salem மாவட்டத்துல இரவு முழுவதுமான மழை பொழிவு. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் பல பகுதிகளில் இந்த மழை பொழிவு தொடர்ந்து கொட்டி தீர்த்தது. அப்போ செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மிக முக்கியமா பார்த்தாகணும். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் படிப்படியாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு வந்து தீவிரமாகுமா அப்படின்னா ஒரு நான்கு முதல் ஐந்து மாவட்டங்கள்ல மட்டும்தான் அதிக மழை பொழிவு மற்றும் கனமழையாக இருக்கும். மற்றபடி ஒரு பத்து மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாக போகிறது. அது என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இனி வரும் நாட்கள்ல படிப்படியாக பெரும்பாலான மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் குறைஞ்சு போயிடும். ஏன்னா இது வரைக்கும் நல்ல மழை கிடைச்சது. செப்டம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் அதிக மழை தீவிரம் இருக்க போறதில்ல. அதுல நடுவுல ஒரே ஒரு நாள் மட்டும் பரவலா நமக்கு மழை பதிவாகிட்டு போகும். அது எப்போ அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஏழு.
அதனால இந்த தேதியில மட்டும் நீங்க மழை எதிர்பாருங்க. இனி வரும் நாட்கள்ல பெரும்பாலும் மழை குறைஞ்சிரும். பகல்ல பாருங்க, இனிமே நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இது செப்டம்பரா இல்ல மே மாதமா அப்படின்னு கேட்கிற மாதிரி வெயிலுடைய தாக்கம் இப்ப அடுத்து வரப்போகிற நாட்கள்ல பகல் நேரங்கள்ல இருக்க போகுது. ஆகவே தொடர்ந்து நமக்கு மழை பொழிவுகள் எந்த தேதியில இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம சொல்றோம். எங்கெல்லாம் கனமழை, அதுதான் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். எங்க தாங்க அப்ப மழை வரும் அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டுமே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மற்றும் Coimbatore மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், இங்கெல்லாமே நம்ம அந்த மலைப்பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும், தேனி, தென்காசி மற்றும் குமரி ஆகிய மாவட்டங்களில், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் பரவலாக மழை பொழிவுகளும் சற்றே தீவிரமடைந்து காணப்படும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் பரவலாக கனமழை வாய்ப்புகளை நீங்க தொடர்ந்து எதிர்பாருங்க. மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மழை பொழிவும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே மழை வாய்ப்புகள் விட்டு விட்டு நமக்கு வந்து பகுதியாக பரவலாக நமக்கு இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை தொடர வாய்ப்பு. ஏன்னா இதுவரைக்கும் நமக்கு கனமழையில ரொம்ப தீவிரமா பதிவாகிட்டு இருக்கோம். ஆனா இப்போ நமக்கு அடுத்து வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வானம் மேகமூட்டம், பகல்ல நல்ல வெயில் வரப்போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் பகல்ல நல்ல வெயில் வரப்போகிறது. இது மே மாதமா செப்டம்பரான்னு கேட்கிற அளவுக்கு நமக்கு பகல்ல வெயில் காணப்படும். அதே மாதிரி இரவு நள்ளிரவுன்னு சொல்லி வரும்போது நமக்கு மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி தான் உள் மாவட்ட பகுதிகளும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, Salem மாவட்டத்தில் பகல்ல நல்ல வெயில் காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் வெயில் கொளுத்தும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நல்ல ஒரு அதிக வெயில் பதிவாகும். உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். மற்றபடி நமக்கு இயல்பான வெப்பநிலை தான். அந்த உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாக காணப்படும். அடுத்ததாக இந்த வட தமிழக கடலோர பகுதிகளும் உள் மாவட்டங்களும் அநேக பகுதிகளில் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மற்றும் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். உள் மாவட்டத்தில் என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னா, அந்த ச குறிப்பாக வேலூர் முதல் Salem வரை இருக்கக்கூடிய அந்த ஈரோடு, திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இதெல்லாம் உள் மாவட்ட பகுதிகள். இங்கேயும் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் இனி வரும் நாட்களில் உண்டு. அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரம் இருக்காது. செப்டம்பர் இருபத்தி ஏழு மட்டும், அந்த ஒரு நாள் மட்டும் வட தமிழ்நாடு முழுவதுமா நிறைய இடங்கள்ல மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற நாட்களில் மழை கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். அடுத்ததாக இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் முதல் வாரத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு வெறும் இருபத்தி ஏழு மட்டும் மழை வருங்கிறதுல அதுக்கடுத்து எப்போங்க மழை நமக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து நல்ல ஒரு தீவிர கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். தென் மாவட்ட பகுதிகள் டெல்டாவில் என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சில இடங்களில் பரவலாக நமக்கு வந்து மிதமான மழை இரவு நேரத்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் பகலில் அதிக வெயில் இருக்கும். குறிப்பாக மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து டெல்டா பகுதிகளிலும் பகல்ல வெயில் கண்டிப்பாக இருக்கும். இரவு நேரத்தில் வேணால் ஒரு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் டெல்டாவில் எதிர்பார்க்க முடியாது. அதை நம்ம சொல்லிட்டோம். அதேமாரி தென் மாவட்ட பகுதிகள் இந்த மாதம் கொஞ்சம் மழை குறைவு தான். Madurai முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் செப்டம்பர் கொஞ்சம் ஆரம்பத்தில் முதல் இரண்டு வாரங்களில் தென் மாவட்டங்களில் மழை தீவிரம் இருந்திருந்தாலும் இப்போ கடந்த ஒரு வார காலமாக மழை தீவிரம் ரொம்பவே குறைஞ்சி போயிருக்கு. தென் மாவட்ட பகுதிகளில் மழை தீவிரம் குறைஞ்சி போயிருக்கு. அக்டோபர் முதல் வாரத்தில் பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அப்போது நமக்கு Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் பகல் நேர வெயிலுடைய தாக்கமும், அதே சமயத்தில் குறிப்பாக நமக்கு கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் சில இடங்களில் மிதமான மழை வந்து பதிவாகும். Madurai மாவட்டத்தில் ஏற்கனவே நமக்கு மழை பொழிவு பதிவாயிருந்தது. தொடர்ந்து இனி வரும் நாட்களில் Madurai மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்கள், அந்த கொடை குறிப்பாக கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இதுபோல் ஒரு சில இடங்களில் மட்டும் நமக்கு ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். அதுக்காக நமக்கு மழை பதிவாகாமலே இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. கண்டிப்பாக நமக்கு மழை பெய்யும். ஆனால் பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு தென் மாவட்டங்களிலும் மழை பொழிவுகள் பதிவாகும் நண்பர்களே. ஆகவே மிக முழுமையான வானிலை அறிக்கை கேட்டோம். வடகிழக்கு பருவ காற்று பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மூன்றாவது வாரம் முதல் படிப்படியாக அந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றின் திசையில நமக்கு வந்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நமக்கு தமிழகத்தை நோக்கி வீச ஆரம்பிக்கும். ஆனால் அக்டோபர் இறுதியில தான் நமக்கு அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் மற்றும் மழையினுடைய தீவிரம் சற்றே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலும் தொடர் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.